26ஆம் தேதி போட்டுக்கு போனாங்க. என் கணவர் போட்டுக்கு போயிருக்காங்க. அதில் 13 பேர் போட்டுக்கு, மொத்தம் 13 பேர் போயிருக்காங்க. 13 குடும்பமும் இங்கே தான் இருக்காங்க. கடல் மேலே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. கடல் மேலே ஷூட்டிங் ஆர்டர்னு சொல்கிறாங்க, ஷூட்டிங் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. யாருக்கு என்ன நடந்துச்சுன்னே இது வரைக்கும் எங்களுக்கு தெரியலை. யாரையும் எங்களை கண்ணில் காமிக்கலை. அவங்க ஃபோட்டோ கூட இது வரைக்கும் பார்க்கல. 13 குடும்பமும் இங்கே கதறிட்டு இருக்கிறோம். நைட்டு பிள்ளைங்க இப்போ நைட்டு போட்டு பிடிச்சதுன்னு சொன்னாங்க. நான் 27ஆம் தேதி நைட்டு போட்டு பிடிச்சதுன்னு சொல்கிறாங்க. 28, 29 ஆகியும் எங்களுக்கு இது வரைக்கும் அவங்க ஃபோட்டோ, அவங்களோட ஒரு ஆதாரம் எதுவுமே எங்களுக்கு தெரியல. நாங்கள் பேசுகிறது மட்டும்தான் இந்த நியூஸில் வருதே தவிர அவங்கள பற்றி எந்த நியூஸுமே எங்களுக்கு வரல. அதை தயவு செஞ்சு எங்களை அவங்க கண்ணில் காமிங்க. ஒவ்வொரு குடும்பமும் இங்கே கதறிட்டு இருக்கிறோம். இந்த மீனவர் அழுவுறது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு, நாங்கள் எவ்வளோ அடமானம் வச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த போட்டு வாங்கினது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. நீங்க நினைக்கிறீங்க ஃபிஷர்மேன் ஏரியாலாம் நல்லா இருக்கிறேன்னு நினைக்கிறீங்க. ஃபிஷர்மேன் மக்களுக்கு என்ன வேலை கொடுக்குறீங்க? எங்களுக்கு ஃபிஷர்மேன் என்ன வேலை கொடுக்குறீங்க? எங்களுக்கு மீன் தொழில் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். அந்த மீன் பிடிக்கிறது ஒரு தப்பா? அவங்க கடல் மேல மீன் பிடிக்க மட்டும்தான் போனாங்க. அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க? கொலை பண்ணாங்களா? கடத்தல் பண்ணாங்களா? என்ன தப்பு செஞ்சாங்க? அவங்களுக்கு எதுக்கு நீங்க ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தீங்க? யாரு இந்த அதிகாரம் அவங்களுக்கு கொடுத்தது? ஷூட்டிங் ஆர்டர் இல்லைன்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொன்னாங்க. எப்படி அவங்க ஷூட்டிங் பண்ணாங்க? எங்க பிள்ளைங்களுக்கு யாரு பதில் சொல்வா? எங்க வாழ்க்கைக்கு யாரு பதில் சொல்வா? எங்க வாழ்க்கைக்கு யாரு பதில் சொல்லுவா? இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களாம் வச்சுட்டு இருக்காங்க. இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் யாரு பதில் சொல்லுவா? அந்த 13 குடும்பம் எங்க வீட்டுக்காரங்க, எங்க போட்டு தான், எங்க வீட்டுக்காரங்க தான் போட்டுக்கு டிரைவர். அந்த 13 குடும்பம் 13 பேரும் போயிருக்காங்க. அந்த 13 குடும்பத்துக்கு நாங்க பதில் சொல்லி ஆகணும். இந்த பிள்ளைங்களுக்கு நாங்க பதில் சொல்லி ஆகணும். இந்த பிள்ளைக்கு பச்சை பால் கொடுக்கறது கூட ஒரு பைசா கிடையாது. அவங்க போட்டுக்கு போய் மீன் பிடிச்சா மட்டும்தான் அவங்களுக்கு பாலுக்கு செலவுக்கு காசு கிடைக்கும். அதை நம்பி தான் அவங்களுக்கு போட்டுக்கு போறாங்க. அதை நம்பி தான் நாங்க இருக்கோம். வேற எங்களுக்கு எந்த வாழ்க்கையும் இல்லை சார். எப்படியாவது அந்த போட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க. எப்படியாவது போட்டு ஆளு நல்லபடியா வந்தா எங்களுக்கு போதும். இல்லைன்னா நாங்க எல்லாருமே 13 குடும்பமும் நாங்க ஏதாவது மருந்து குடிச்சு நாங்க செத்துருவோம்.
உங்க பேர் என்னம்மா?
என் பேரு தமிழ் அழகி.